அவர் மீட் பண்ணும்போதே அந்த ஒரு சிரிப்பு, கள்ளம் கபடம் இல்லாத ஒரு சிரிப்பு, அது நல்லா வந்து கம்ப்ளீட்லி அது இதயம் எவ்வளோ நீட்டாக இருக்குது, எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சிரிப்பில் தெரியுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நட்சத்திரம் மாதிரி மின்னுது கண்ணு. அதாவது கம்ப்ளீட்லி இன்னும் அந்த ஆ நெஸ் இருக்கு இல்லை, அந்த ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. வா, அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நிமிஷமும் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கண்ணிலேயே தெரியுது. அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது hundred percent is there. Fast forward கிடையாது, ஃப்ளாஷ்பேக் கிடையாது, முன்னாலே கிடையாது, பின்னாலே கிடையாது. He is there very much. ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர். அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும். அப்போ நான் கேட்டேன், அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. சார் அதெல்லாம் வந்து சொன்னால் டைம் இதாகும், அவரே சொல்லியிருப்பாங்க நிறைய. அண்ட் அடுத்தது என்னன்னு கேட்டேன் நான். ஊமைத்தேவன், அந்த பாண்டியனோட தம்பி ஊமைத்தேவனா, அவன் அவ்வளோ பெரிய, ஐயோ மிகப்பெரிய இது, அது எழுதலாம்னு இருக்கே, பட் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். ஸோ அவ்வளோ பேசின பிறகு அது மட்டும் இல்லை, இலக்கியவாதி மிஸ்டர் இது இல்லை, அவர் கூட நல்ல அரசியல்வாதி கூட.